S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தா பாவை காலேஜ் பக்கத்தில் இருக்கிறோங்க. நாற்பது சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோட்டுக்கு இதுக்கு பக்கங்க, பஸ் ரூட்டுங்க. நாங்கள் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பாவை காலேஜுக்கும் ஞானமணி காலேஜுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ரெண்டு கல்லூரிக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்குது. அமையுடன் பார்த்தா உங்களுக்கு புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், நாமக்கல் மாவட்டம். அதிலேருந்து யூனியன் ஆஃபீஸ்லேருந்து பக்கம். அதேமாதிரி சேலம் சீல்நாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து உங்களுக்கு இருபது நிமிஷம் வந்துடலாங்க. மதிப்பு வாய்ந்த சொத்து இது. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. செம்மண் லேண்டை சுற்றி வந்து பாதுகாப்பு வேலி போட்டிருக்காரு. அதாவது பார்த்தா அந்த சொத்துக்கு என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னா உங்களுக்கு வடக்கு பக்கமும் முப்பத்தி மூணு அடி ரோடு வருது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டியோட கிழக்கு பக்கமும் உங்களுக்கு ரோடு வருதுங்க, பஸ் ரூட்டுங்க. ரெண்டு பக்கமும் சாலை வசதி. இது வந்து பார்த்தா சதுரடி கணக்கில் அந்த நில உரிமையாளர் விலை சொல்கிறாரு. காரணம் என்னென்னா பக்கத்தில் வந்து பெட்ரோல் பங்கு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது என்ன விலை அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். மனசுக்கு பிடிச்சது அப்படிங்கும்போது நேரடியாக வாங்க, ஆவணங்கள் பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு நேரடியாக நில ஓனர்கிட்ட உட்கார வச்சிட்றேன். நீளமான சாலை வசதி. ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் போகுதுங்க அடிக்கடி. அப்படியே வியூ காட்டுறேன் பாருங்க. சரியான செம்மண்ணுங்க. லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி போட்டிருக்காரு. நல்லா இடம் நல்லா பிஸ்கட்டு மாதிரி இருக்குது. அதே மாதிரி த்ரீ பேஸ் கரண்ட் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். நீங்கள் வாங்கி வீடு கட்டுறதுக்கு தேவையான மின்சார இணைப்புகள் எடுத்துக்கலாங்க.
நடந்து போயிட்டுருக்குறோம். நல்லா நீளமான சாலை வசதி, லென்த் ரோடு பேசுங்க. பஸ் ரூட்டு பாருங்கள். ப்ராப்பர்ட்டியோட இந்த பக்கம் நாற்பது அடி ரோடு, ரெண்டு பக்கமும் ரோடு ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான சொத்து கிடைக்கும். உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி.